அனைவருக்கும் வணக்கம். நாளை நடைபெறவுள்ள ஜனநாயக தேர்தலுக்கு தயாராகி வாக்களிக்க தயாராக இருக்கும் மக்கள் அனைவருக்கும், வாக்குரிமை உள்ள அனைவருக்கும் வணக்கம். உங்களது வாக்குகளை நீங்கள் தவறாமல் செலுத்த வேண்டும். வாக்குரிமை என்பது உங்களது எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வாழ்வு உரிமையாகவும் கருதப்படுகிறது. இந்த தேர்தலில் முதன் முதலாக ஓட்டு போட தகுதியான தேர்தலுக்கு தயாராகி இருக்கும் இளம் தலைமுறையினருக்கும் வாழ்த்துக்கள். 100% வாக்களிப்பை நாடே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் கடமையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். வாக்குரிமை என்பது நமது எதிர்காலத்தையும் வாழ்வையும் தீர்மானிக்கக்கூடிய நிலையில் நாம் இன்று இருக்கின்றோம். ஜனநாயக கடமையான வாக்குரிமை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் தற்போது தேர்தல் கொண்டாட்ட காலம். மாபெரும் தேர்தல் திருவிழாவுக்கு இந்தியா தயாராக உள்ளது. தமிழகத்தின் 39 தொகுதிகள், புதுச்சேரி உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் முதல்கட்ட வாக்குப்பதிவு 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. அடுத்தது ஏப்ரல் 26, மே 7, 13, 20, 25, ஜூன் 1 என மொத்தம் 7 கட்டங்களாக இந்திய நாட்டின் 18வது மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்திய தேசத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்யப்போவது யார் என்பது அன்றைய தினம் தெரிந்துவிடும். மக்களே, உங்களது உரிமையை என்றென்றும் விட்டு கொடுக்கவே வேண்டாம். ஓட்டு என்பது உங்களது உரிமையாகும். அதை ஒருபோதும் எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டாம். நாட்டை வழிநடத்துவது நல்ல முறையில், சிறந்த முறையில் வழி நடத்துவது நமது கடமையாகும். சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்களின் உரிமையாகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.